இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி மூன்று நான்கு. நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். பிரியமானவர்களே, நான் யாருக்கும் ஒருபோதும் முக்கியமில்லை, யாரும் என்னை நேசிப்பதில்லை, நான் எதற்கும் தகுதியில்லை, நான் எதிர்பார்த்த காரியங்கள் ஒன்றும் எனக்கு வாய்க்கவில்லை, என்னை யாரும் சேர்த்துக் கொள்ளவில்லை, எல்லோரும் என்னை வெறுக்கிறார்கள், நான் யாருக்கும் விசேஷித்தவன் இல்லை, விசேஷித்தவள் இல்லை என்று சொல்பவர்களாய் இருப்பீர்களானால், கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். இதே வசனம் இன்னொரு மொழிபெயர்ப்பில் சொல்கிறது, என் பார்வையில் நீ விலையேறப் பெற்றவன், விலையேற பெற்றவள், நீ எனக்கு மிகவும் முக்கியமானவன், எனவே நான் உன்னை பெருமைப்படுத்துவேன், நான் உன்னை நேசிக்கிறேன். ஆம், வேதத்தில் ஆதியாகமம் முப்பத்தேழு பார்க்கிறோம், யாக்கோபு ராகேலை நேசித்தபடியால் ராகேலின் வழியாய் வந்த யோசேப்பை யாக்கோபு அதிகம் நேசித்தான். யாக்கோபுக்கு பிறந்த மற்ற பிள்ளைகளைக் காட்டிலும் யோசேப்பை அதிகமாய் நேசித்தபடியால் அவனுக்கு பலவருணமான அங்கியை அவனுக்கு கொடுத்து அவனை அழகு பார்த்தான். அதனால் மற்ற பிள்ளைகள் தன்னுடைய தகப்பன் யோசேப்பின் மேல் அதிகம் நேசம் வைத்திருப்பதினால் எல்லோரும் யோசேப்பை வெறுத்தார்கள். ஆனால் தன்னுடைய தகப்பன் யாக்கோபின் கண்களில் யோசேப்பு விலையேறப்பட்டவன், விசேஷித்தவன். மற்ற பிள்ளைகளைக் காட்டிலும் யாக்கோபு யோசேப்பை அதிகம் நேசித்தான். அவனுக்கு பலவருணமான அங்கியைக் கொடுத்து அவனை மகிமைப்படுத்தினான். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் கர்த்தருடைய பார்வையில் விசேஷித்தவர்கள், விலையேறப் பெற்றவர்கள். உலகத்தார் பார்வையில் நீங்கள் யாருக்கும் முக்கியத்துவம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வையில் நீங்கள் முக்கியமானவர்கள். யார் உங்களை நேசிக்காவிட்டாலும் கர்த்தர் உங்களை எப்பொழுதும் நேசிக்கிறார். உங்களை தொடுகிறவன் என் கண் இம்மைகளை தொடுகிறான் என்கிறார். அவர் உங்களுக்கென்று பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறார். உங்களை பெருமைப்படுத்த மகிமைப்படுத்த சித்தமாயிருக்கிறார். ஒருபோதும் நீங்கள் விசேஷித்தவர்கள் இல்லை என்று எண்ணிவிடாதீர்கள். கர்த்தருடைய பார்வையில் நீங்கள் எப்பொழுதும் விசேஷித்தவர்கள் என்று நினைவு கூறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.